Hi viewers, welcome to Neyveli Samayal. நான் உங்கள் ஜெயந்தி. நாம் இன்றைக்கி அந்த எளிதில் கிடைக்கக்கூடிய விலை மலிவான சுண்டைக்காய், அதானால் நம்ம ரொம்ப நம்ம மதிக்கிறது இல்லை. அந்த சுண்டைக்காய் வச்சு ஒரு வெத்த குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல சுண்டைக்காயை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து நல்ல ஒரு சின்ன ஒரு இதில் வச்சு தட்டி எடுத்துக்கணும். ரொம்ப நசிக்கிடக்கூடாது, பட் அப்படியே லைட்டாக தட்டிடணும். அது மாதிரி எடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்க போகிறோம். அப்புறம் ஒரு வாணலில் கடுகு, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்ல பெருங்காயம் எல்லாம் போட்டு நல்லா தாளிச்சுக்கணும். தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் தான் இந்த பொருட்கள் எல்லாம் போட்டு தாளிச்சுக்கணும். தாளிச்சிட்டு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுறது நல்லது எப்போவுமே. இது மாதிரி வெத்த குழம்புக்கு அதுதான் வந்து சுவை சேர்க்கும். நல்லா வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கணும். கொஞ்சம் ஒரு லைட்டாக கலர் மாறின உடனேவே அந்த சுண்டைக்காவையும் அதில் நம்ம சேர்த்துற போகிறோம். போட்டுட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடணும். இந்த சுண்டைக்காய் வந்து என்னென்னா பச்சை சுண்டைக்காய் அப்படிங்கிறதுனால வேகிறதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வெந்துடும், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதனால் ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டியதில்லை, ஒரு ஜஸ்ட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வதக்கினா போதும். அதுக்கப்புறம் sambar powder or chilli powder ஏதோ ஒன்று. நான் இங்கே வந்து சாம்பார் பவுடர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா அதுலேயும் நல்லா எல்லா பருப்புகள் வகைகளும் இருக்குது அப்படிங்கிறதுனால அதை வந்து ஒரு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுட்டு நம்ம அந்த எண்ணெயிலேயே போட்டு நல்லா பொரிஞ்ச மாதிரி அது இது பண்ணி விட்டோம்னா நல்ல டேஸ்ட் என்ஹான்ஸ்டாக இருக்கும். நம்ம எல்லாருக்குமே தெரியும் இந்த சுண்டைக்காயில் வந்து விட்டமின் ஏ, சி, இ இருக்குது. செரிமானத்துக்கு ரொம்ப நல்லது, கொழுப்பை குறைக்கும், அண்டு டயபிட்டிஸ் பேஷண்ட்ஸ் அண்ட் ஹார்ட்டுக்கு இதெல்லாம் ரொம்ப வந்து ரொம்ப நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறையா இருக்கிற ஒரு காய் இது. வாரம் ஒரு தடவை இதை மருந்து மாதிரி சேர்த்துக்கணும். வத் இன்னும் பச்சை சுண்டைக்காய் கிடைக்குமா, கிடைக்கும் போதெல்லாம் பார்த்து வாங்கிடணும். இல்லை அந்த வத்தல் கிடைத்தாலும் இது மாதிரி வந்து குழம்புல வந்து நம்ம போட்டுக்கலாம். நல்லா வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கிற அந்த புளி தண்ணியை வந்து தேவையான அளவு ஊற்றுறோம். அதில் அது லேசாக கொதிக்க ஆரம்பிக்குது. கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம அதில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பவுடரும் கல்லுப்பும் வந்து ஆட் பண்ணுறோம். அவ்வளோதான். இது நல்ல ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நல்லா கொதித்து அப்படியே வத்திரும் அது தானாகவே. ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக வந்து அரிசி மாவு அந்த மாதிரி கரைச்சி விட்டுட்டு கெட்டியாக இறக்கினீங்க அப்படின்னா சுவையான இந்த மழைக்காலத்திற்கு ஏற்ற ஒரு சுண்டைக்காய்.